வணக்கம் தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. 4 மிக முக்கியமான அறிவிப்புகள் அமலுக்கு வரப்போகிறது. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. இப்போதான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். பிறப்புச் சான்று, ration card, Aadhaar card, PAN card ஏதாவது ஒரு அட்டை உங்களிடம் இருக்கா? காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. ரேஷன் கார்டு தொடங்கி பிறப்புச் சான்று வரை பல முக்கியமான ஆவணங்களுக்கான காலக்கெடு, புதிய அட்டை வாங்குவதற்கான தேதிகளும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. Ration card, Aadhaar card, PAN card மற்றும் பிறப்புச் சான்று தொடர்பாக தமிழக அரசு மற்றும் மத்திய அரசு வெளியிட்டுள்ள தேதிகளை இங்கே பார்க்கலாம் மக்களே. முதலாவதாக 15 வயது நிரம்பியவர்களா நீங்கள்? பெயருடன் கூடிய பிறப்புச் சான்று பெற்றுவிட்டீர்களா மக்களே? கடைசி வாய்ப்பு. குழந்தை பிறந்து 15 வருடங்கள் நிறைவடைந்த பின்னும் பெயர் பதிவு செய்யப்படாத நிகழ்வுகளுக்காக தமிழ்நாடு பிறப்பு இறப்பு விதிகள் 2000இல் தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு மேலும் 5 ஆண்டுகள் 1ஆம் தேதி 1ஆம் மாதம் 2020 முதல் 31ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024 வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இனி வரும் காலங்களில் இது போன்ற கால அவகாச நீட்டிப்புகள் வழங்கப்பட இயலாது என இந்திய தலைமை பதிவாளர் அறிவிக்கப்பட்டுள்ளது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது அறிவிப்பு பார்த்து விடலாம். பேன் அட்டை விரைவில் நாடு முழுக்க பேன் கார்டு வாங்குவதில் பெரிய கட்டுப்பாடு கொண்டு வர மத்திய நிதி அமைச்சகம் முடிவு செய்துள்ளதாம். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்கிறார்கள். அதன்படி தற்போது தனியார் நிறுவனங்கள், சிறிய சிறிய அமைப்புகள் கூட பேன் கார்டு விண்ணப்பம் செய்ய வழி உள்ளன மக்களே. ஆதார் போல தனியாக மையங்களாக செயல்படாமல் சிறிய சிறிய கடைகளில் கூட பேன் கார்டு விண்ணப்பங்களை செய்யும் வசதி உள்ளன. அது மட்டும் இல்லாமல் அதை மாற்ற மத்திய நிதி அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. அதன்படி இனி பேன் கார்டுகளை முறையாக அனுமதி பெற்று மட்டுமே விண்ணப்பிக்க செய்ய வசதியை விரைவில் நாடு முழுக்க பேன் கார்டு வழங்குவதில் பெரிய கட்டுப்பாடு கொண்டு வர மத்திய நிதி அமைச்சகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் ஒன்று வெளியே இருக்கு மக்களே. அது மட்டும் இல்லாமல் இனி பேன் அட்டையும் முறையாக விண்ணப்பிக்க சென்டர்களை அமைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியே இருக்கு மக்களே. மூன்றாவதாக ரேஷன் அட்டை தமிழ்நாடு முழுக்க புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தொடங்கியுள்ளது. புதிதாக 2 லட்சம் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கியிருக்கிறது. புதிய ரேஷன் அட்டை கோரி இதுவரைக்கும் 2 லட்சம் பேர் விண்ணப்பம் செஞ்சிருக்கிறாங்க. மக்களவை தேர்தல் காரணமாக புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. மக்களவை தேர்தல் முடிந்த நிலையில் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கப்பட்டிருக்கிறது மக்களே. உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்திருக்கிறாங்க. இன்று முதல் தினமும் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. கடைசியாக நான்காவது அறிவிப்பு, ஆதார் அட்டை ஆதார் விவரங்களை திருத்த கால அவகாசம் ஜூன் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. 30 நாட்களில் இதற்கான இறுதியாக நிறைவு பெறுகிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. தனிப்பட்ட கணக்குகளை பயன்படுத்தி அடுத்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி வரை விவரங்களை திருத்தலாம். முன்னதாக கடந்த 10 ஆண்டுகளில் உங்களுடைய ஆதாரின் விவரங்களை நீங்கள் புதுப்பிக்கவில்லை என்றால் இந்த மாதம் தான் அதற்கான கடைசி வாய்ப்பு. முன்னதாக வெளியிடப்பட்ட அறிவிப்பில் டிசம்பர் 14 வரை இலவசமாக செய்யலாம் என்று இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் பின்பு இந்த வசதி மார்ச் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருந்தது மக்களே. தற்போது இதற்கான அவகாசம் ஜூன் 14 வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆதார் தொடர்பாக மோசடிகளை தடுக்க 10 வருடங்களாக ஆதார் வைத்திருப்பவர்களை சமீபத்திய தகவலுடன் விவரங்களை புதுப்பிக்குமாறு வலியுறுத்தி இருந்தாங்க. ஆதார் கார்டு தற்போது நாட்டில் முக்கியமான அடையாள அட்டையாக மாறிவிட்டது. பல சேவைகளுக்கும் இந்தியாவில் ஆதார் கார்டு முக்கியம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பல துறைகளில் ஆதார் கார்டுகளை இணைக்க வேண்டியது அவசியமாகிவிட்டது மக்களே. அதனால் ஆதார் கார்டு இருப்பவர்களும் அவங்களுடைய சமீபத்திய தகவலுடன் புதுப்பித்துக் கொள்ளுமாறு அறிவிப்பு வெளியே இருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.